Kholapuri green gram garlic dal.
வா வாரே வா. This Kolhapuri dal is 100 on 100.
Oh my God.
Amazing Kolhapuri dal.
TCDCயில் Shivani செஞ்ச கோலாபுரி கிரீன் கிராம் கார்லிக் டால் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு பச்சை பயிரை முன்னாடி நாளே ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் சோம்பு, ஜீரகம், மிளகு, ஏலக்காய், பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி பச்சை பயிர் கூட வேக வச்சு மூட்டையை எடுத்துட்டு பச்சை பயிரை மசிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், சீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். அடுத்து அரைச்சி வச்சிருக்க விழுதை சேர்த்து பச்சை வாசனை போனதும் மிளகாய்த்தூள், சன்னா மசாலா பவுடர், மஞ்சத்தூள், உப்பு இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணும். அடுத்து இதில் வேக வச்சிருந்த பச்சை பயிரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். இதை இறக்கி வச்சுட்டு அடுத்ததாக இன்னொரு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஜீரகம், நறுக்குன பூண்டு, மிளகாய்த்தூள் சேர்த்து பூண்டு நல்லா பொரிஞ்சதும் தால் மேலே ஊற்றிட்டோம்னா சூப்பரான கோலாபுரி கிரீன் கிராம் கார்லிக் தால் ரெடி ஆகிடும். ரோட்டி, நான் கூடலாம் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.